Erode AIADMK வேட்பாளர் அசோக்குமாருக்கு 648 கோடி ரூபாய் சொத்து இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார். குணசேகரன், விவரங்கள்.
ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியினுடைய அதிமுக வேட்பாளராக களம் இறங்கியிருப்பவர் ஆற்றல் அசோக்குமார். இவர் ஏற்கனவே பாஜகவில் மாநில OBC அணியினுடைய துணைத் தலைவராக இருந்து கடந்த நவம்பர் மாதம்தான் அதிமுகவில் இணைந்திருந்தார். அவருக்கு தற்பொழுது இங்கு போட்டியிடுவதற்காக சீட் வழங்கப்பட்டிருக்கின்றது. இவர் முன்னாள் MP சவுந்தரத்தின் மகன் மற்றும் அதே போன்று தற்போது மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் பாஜக எம்எல்ஏனுடைய மருமகனும் ஆவார். இவர் நேற்று தனது வேட்பு மனுவை ஈரோடு மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான ராஜகோபால் சுன்கராவிடம் அவர் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். அந்த வேட்பு மனுவில் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய அபிடவிட்டில் இருக்கக்கூடிய தகவல்கள் தான் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றன. இதன் அடிப்படையில் இவருக்கும் இவரது மனைவியின் பெயரும் சேர்ந்து மொத்தமாக 648 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துகள் இருப்பது தெரிய வந்திருக்கின்றது. அதாவது அசையும் சொத்துக்களாக 526 கோடி ரூபாய்க்கும், அதே போன்று 10 கிலோ தங்கம் இவரது பெயரிலும் இருக்கின்றது. அதே போன்று அசையா சொத்துக்களாக 57 கோடி ரூபாய் என மொத்தமாக 583 கோடி ரூபாய் 48 லட்சம் ரூபாய் இவருக்கு சொந்தமாக இருக்கிறது. அதே போன்று இவரது மனைவியை பொறுத்த வரைக்கும் அசையா சொத்துக்களாக 47 கோடி ரூபாயும் 10 கிலோ தங்கம் மற்றும் அதே போன்று அசையா சொத்துக்களாக 22 கோடி ரூபாய் அளவிற்கு சொத்துக்கள் இருப்பதாக கணக்கில் காட்டப்பட்டிருக்கின்றது. ஆக மொத்தம் அசையும் சொத்துகள், அசையா சொத்து மற்றும் அதே போன்று தங்கம் கையிருப்பு என மொத்தமாக 648 கோடி ரூபாய் அளவிற்கான சொத்துகள் இவருக்கு இருப்பதாக தற்பொழுது இந்த அபிடவிட்டில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி குணசேகரன். Erode AIADMK வேட்பாளருக்கு 648 கோடி ரூபாய் சொத்து இருக்கிறது. அசோக்குமார் தம்பதிக்கு சொந்தமாக ஒரு கார், இருசக்கர வாகனம் என்றும் அசோக்குமாரின் அசையும் சொத்துக்கள் பெரும்பாலானவை வங்கிகள், தனியார் நிதி நிறுவனங்களில் வைப்பீட்டு தொகையாகவே இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. அசோக்குமார் மற்றும் அவரது மனைவியிடம் தலா 10 கிலோ தங்கம் இருப்பதாகவும் பிரமாண பத்திரத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரோடு மாவட்டம் மட்டுமின்றி திண்டுக்கல், கோவை, தாராபுரம் உள்ளிட்ட பல இடங்களில் அவருக்கு அசையா சொத்துக்கள் இருப்பதும் பிரமாண பத்திரத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மொடக்குறிச்சி பாஜக எம்எல்ஏ சரஸ்வதியின் மருமகனான ஆற்றல் அசோக்குமார் அதிமுக வேட்பாளராக களமிறங்கி இருக்கக்கூடிய நிலையில் 2021 முதல் பாஜகவில் தீவிரமாக கட்சி பணியாற்றி வந்த அசோக்குமார் பாஜகவிலிருந்து அதிமுகவிற்கு கட்சி தாவினார். பின்னர் நவம்பரில் அதிமுகவில் இணைந்த ஆற்றல் அசோக்குமார் தற்போது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவருடைய பெயரிலும் மனைவி பெயரிலும் 648 கோடி ரூபாய் சொத்துக்கள் இருப்பதாக பிரமாண பத்திரத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆற்றல் அறக்கட்டளை என்ற பெயரில் தொண்டு நிறுவனம் நடத்தி வரக்கூடிய அசோக்குமார் பெயரில் மட்டும் பல கோடி ரூபாய்க்கு சொத்துக்கள் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. அசோக்குமார் மனைவி கருணாம்பிகா குமார் பெயரில் 47 கோடி ரூபாய்க்கு அசையும் சொத்துக்களும், அசோக்குமார் பெயரில் 57 கோடி ரூபாய்க்கு அசையா சொத்துக்களும், அவருடைய மனைவி பெயரில் 22 கோடிக்கு அசையும் சொத்துக்களும் இருக்கின்றன. 648 கோடி ரூபாய் சொத்து வைத்துள்ள அசோக்குமார் தம்பதிக்கு சொந்தமாக ஒரு கார், இருசக்கர வாகனம் உள்ளிட்டவையும், அசோக்குமாரின் அசையும் சொத்துக்கள் பெரும்பாலானவை வங்கிகள் மற்றும் தனியார் நிதி நிறுவனங்களில் வைப்பீட்டு தொகையாகவே இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.